Hi friends, so எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் சிவஸ்ரீ. பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட டூ மந்த்ஸ் ஆயிருக்குமா இருக்கும். ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. மறுபடியும் ஒரு நல்ல நியூஸ்க்காக உங்களை வந்து பார்க்க வந்திருக்கேன். ஆக்சுவலாக குட் நியூஸ் தான், ஆனால் அதுக்கும் சிவஸ்ரீக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதையும் நான் இப்போவே சொல்லிடுறேன். ஆக்சுவலாக என்னென்னா, நம்ம சேனலில் பூமாரி த ஃப்ளவர் ரெயினில் ஒரு சின்ன ப்ராப்ளம். ஸோ அது என்னன்னு நான் சொல்ல விரும்பலை. ஆனால் இப்போ அது சரியாயிடுச்சு. ஸோ அதனால் வந்து ப்ராப்ளம் இருந்தப்ப இது நான் இன்னொரு சேனல் ஆரம்பித்தேன், சிவாஸ் க்ரியேஷன்னு. அதுக்கும் அவ்வளோவா வந்து யாரும் அதை நோட்டீஸ் பண்ணலைன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அது இப்போ இந்த பிரச்சனை சரியானதுனால எப்பயும் போல் இந்த சேனல்லே வீடியோ போடலாம் அப்படின்னு வந்து நான் வந்து முடிவு பண்ணிட்டேன். ஸோ அப்போ வந்து எனக்கு இன்னொரு யோசனை வந்து வந்துச்சு. என்ன யோசனைனா அதை சிவஸ்ரீ சொல்லுவாங்க. அது என்ன யோசனைனா, நீங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கம்யூனிட்டி போஸ்ட்டில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நான் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். அதாவது வந்து நம்ம சேனல் பேரை மாற்றலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். நான் கடைசியாக பார்த்தப்போ மொத்தம் டுவெண்ட்டி டூ இருபத்தி ரெண்டு பேர் வந்து ஓட் போட்டிருந்தாங்க. அதில் நிறைய ஓட்டு வந்து சிவாஸ் கிரியேஷன் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்துச்சு. சரி, இந்த இது சரின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒரு வாட்டி போட்டு பார்ப்போம். அதுக்கப்புறமும் எல்லாம் சிவாஸ் கிரியேஷன் நிறையா ஓட்டு அதுக்கு வந்துச்சுன்னா சிவாஸ் கிரியேஷன்னு மாற்றிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ நீங்கள் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போய் செக் பண்ணிங்கன்னா ஒன் வீக் பிஃபோர் ஒரு போஸ்ட் போட்டிருப்பேன்றது வரும். அதில் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்க மாட்டேன். எனக்கு வந்து வெறும் டுவெண்ட்டி டூ மெம்பர்ஸ் தான் ஓட் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் நம்ம ஏதாச்சும் தப்பாக எடுத்துட்டோம்னா மற்றவங்களாம் பார்க்க மாட்டாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு இதுவும் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்க்குற ஒரு ஒருத்தரும் போய் கம்யூனிட்டி போஸ்ட்டில் உங்கள் ஓட்டை வந்து நீங்கள் தெரிவிக்கணும். அதேமாதிரி உங்கள் கருத்தையும் நீங்கள் தெரிவிக்கலாம். நான் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். முடிவு உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ இப்போவே கம்யூனிட்டி போஸ்ட்டுக்கு போங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ, அதாவது எந்த சேனல் எந்த பேரே வை இந்த பேரே இருக்கலாம், இல்லைன்னா சிவாஸ் கிரியேஷன்னு மாற்றுங்க அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த இதுக்கு வந்து ஓட் பண்ணுங்கள். சிவாஸ் கிரியேஷன் இல்லைன்னா பூமாரி த ஃப்ளவரிங், இல்லைன்னா உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஐடியா இருந்தாலும் அதையும் கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். அதே மாதிரி இல்லை மாற்ற வேணாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுனாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எல்லா கமெண்ட்டுக்கும் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். இந்த வீடியோவை பார்க்குற எல்லாரும் இல்லைனாலும் அட்லீஸ்ட் பாதி பேராச்சும் போய் ஓட் பண்ணுங்கள். அப்போ தான் என்னால் தெளிவான டெசிஷன் எடுக்க முடியும். என் டெசிஷன் ஏன்னா ஒரு டுவெண்ட்டி டூவில் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து சிவாஸ் கிரியேஷனுக்கு தான் வந்துச்சு. ஸோ இருந்தாலும் இன்னொரு வாட்டி ஒரு வீடியோவாகவே போட்டுடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஐடியா. ஸோ வீடியோவாகவும் போட்டுட்டேன். ஸோ இது கண்டிப்பாக போய் கம்யூனிட்டி போஸ்ட்டை செக் பண்ணி பார்த்து இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக ஓட் பண்ணியிருக்கணும். அதை அதை தான் நான் திரும்படி மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், சிவாஸ் கிரியேஷனில் லாஸ்ட் வீக் போட்ட வீடியோவே வந்து இந்த வீக்கும் போடுறேன். ஸோ மன்னிச்சுக்கோங்க, புது வீடியோ க்ரியேட் பண்ண முடியல. ஏன்னா ஒரு மூணு நிமிஷமோ நாலு நிமிஷமோ இருக்கலாம் எடிட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் அதை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணல. நெக்ஸ்ட் வீக் போட முடிஞ்சால் ட்ரை பண்ணுறேன். Okay friends, evening seven o'clock போல் வீடியோ வரும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்த சேனலில் போட்டதுனாலே நிறையா பேர் பார்க்கல. ஸோ அதனால் மறுபடியும் உங்களுக்காக இந்த சேனல்லே நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். ஸோ சீக்கிரமாக போய் கம்யூனிட்டி போஸ்ட்டில் உங்கள் ஓட்டை தெரிவிங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ அது வரைக்கும் டடா, பை, see you.